வணக்கம், இது Tamil Valasai. நான் முத்துலட்சுமி. பருவகால மாற்றங்களுக்கு ஏற்ப உணவிற்காக கண்டம் விட்டு கண்டம் தாண்டி பறவைகள் செல்வதை வலசை போதல் என்பர். நான் தமிழை உலகம் முழுவதும் சென்று சேர்க்கும் எண்ணத்துடன் என்னுடைய சேனலுக்கு Tamil Valasai என்று பெயரிட்டுள்ளேன். இதில் தமிழும் தமிழ் கடவுளும் சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டு வருகிறேன். இன்று அருணகிரியாரின் திருப்புகழில் பழமுதிர்ச்சோலை முருகன் பாடல் பார்க்கலாம். ஞானத்தின் வழி நின்று நற்கதி பெற பாட வேண்டிய பாடலாகும்.
காரணமதாக வந்து புவி மீதே காலன் அணுகாதிசைந்து கதி காண நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. ஆரமுதமான தந்தி மணவாளா ஆறு முகமாறிரண்டு விழியோனே சூரர் கிளை மாள வென்ற கதிர்வேலா சோலை மலை மேவி நின்ற பெருமாளே. நாரணனும் வேதன் முன்பு தெரியாத ஞான நடமே புரிந்து வருவாயே. சோலை மலை மேவி நின்ற பெருமாளே.
உலகில் பிறப்பெடுப்பதே ஊழ்வினையின் காரணமாகத்தான். பல பிறவிகளின் தொடர்பாக வித்தில் பதிவாகி நம் முன்னோர்களின் வழி நமக்கு வருவது சஞ்சித கர்மம். நாம் வாழுகின்ற காலத்தில் செய்கின்ற செயல்களின் வழி வருவது பிராரப்த கர்மம். இந்த கர்ம வினைகளின் காரணமாக இப்புவியில் பிறப்பெடுக்கின்றோம். ஊழ்வினையின் பயனை அனுபவித்து துன்பப்படுகின்றோம். பின் காலன் அணுகி இப்பிறவியை முடித்து அடுத்த பிறவிக்கு அழைத்துச் செல்வதை நீ தடுத்து நான் ஞானத்தின் வழி நின்று ஊழ்வினையான கர்மாக்களை ஒழித்து நான் நற்கதி பெற எனக்கு அருள் புரிவாய் முருகா. திருமாலும் பிரம்மனும் ஆணவத்தால் சிவனின் அடிமுடியை அறியாமல் இருந்ததைப் போல் அல்லாமல் ஒரு சமயம் பிரம்மாவுக்கும் திருமாலுக்கும் தங்களுக்குள் யார் பெரியவர்கள் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டதாம். அப்போது சிவன் நெருப்பு பிழம்பாக தோன்றி தன்னுடைய அடியையோ முடியையோ காண்பவரே பெரியவர் என்று கூறினாராம். உடனே திருமால் பன்றி வராக உருவம் எடுத்து நிலத்தை குடைந்து சென்று தேடினாராம். ஆனால் காண முடியாமல் திரும்பினார். பிரம்மா அன்ன உருவெடுத்து சிவனின் முடியை காணச் சென்றார். ஆனால் கோடான கோடி வருஷங்களானாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்பு உண்மை உணர்ந்து திருமாலும் பிரம்மனும் மனம் திருந்தினார்களாம். அதுபோல் அல்லாமல் நான் இப்போதே உன்னை சரணடைகின்றேன் முருகா, எனக்கு ஞானத்தை அருள்வாய். நான் உன் ஞான நடனம் கண்டால் என் கர்மாக்கள் அழிக்கப்பட்டு எனக்கு முக்தி கிடைக்கும். அதனால் எனக்கு உன் ஞான நடனத்தை காண அருள் புரிவாய். நிறைந்த அமுது போன்ற இனிய தேவயானையின் மணவாளனே, 6 திருமுகங்களையும் 12 கண்களையும் உடையவனே, அசுர கூட்டங்களை அழித்தவனே, வெற்றிவாகை சூடிய சுடர்மிகு வேலவனே, பழமுதிர்ச்சோலை மலையில் மேவி விளங்கும் பெருமாளே, நான் ஊழ்வினையினால் பிறவி சுழற்சியில் சிக்காதிருக்க ஞான நடம் புரிந்து வந்து எனக்கு அருள்வாயாக என அருணகிரியார் வேண்டுகிறார். நாமும் முருகனை சரணடைவோம், நற்கதி பெறுவோம். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.